மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam நீண்ட காலமாக உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் பேசி வருகிறேன். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த புண்ணிய பலம் முழுமையாக Thulam ராசிக்கு கிடைக்கும். காரணம் என்னென்னங்க, மனிதன் புண்ணியம் செய்வதற்கு ஆயிரம் வழி இருந்தாலும் அதில் ஒன்று தான். நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுவனுடைய ஆசை Thulam ராசி. துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கு முழுமையாக கிடைக்கணுங்க. ஏங்க எங்கேயோ இருக்கிறோம், ஒருவர் ஒருவர் பார்த்து கூட கூடாது. ஆனாலும் உங்கள் நலன் பொருட்டு தொடர்ந்து பேசுகிறேன்னா அது ஏதோ ஒரு சக்தி தான், ஒரு ஆன்மீக பாலம் தான். Thulam ராசிக்காரர்களே, பொறுமையும் நிதானமும் மட்டும் இருந்தால் போகாது, வெற்றி வேணுங்க வாழ்க்கையில். ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தாலும் கூட அதை முழுமையாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் குரு பெயர்ச்சி கடந்து போயாச்சு. அதே நேரத்தில் ராகு கேது பயிற்சி நடந்து போயிடுச்சு. சனி பயிற்சியோ தொடர்ந்து பாதி கிணறு தாண்டிட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் களத்திரகாரகன் சுக்கிரன். பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவுக்கு இணையான பலம் வாய்ந்த ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு இருபத்தாறு நாட்கள் தான் அவர் சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார். யாருக்கு? துலாமுக்கு. அது எப்படி இருக்கும்? ஒன்று ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும். எத்தனை பேர் வாழ்க்கையில் சந்தர்ப்பமும் வாய்ப்பு கிடைத்தாலும் பலம் பெற்றிருக்காங்க. அந்த வாய்ப்பை உருவாக்கி தருவதே ஒரு காலகட்டம் தான். அது இப்போது கூட உங்களுக்கு இருக்கலாம் இல்லையா? அந்த வகையில் Thulam ராசிக்கு எவ்வாறு இருக்கும் இந்த சுக்கு சிம்ம சுக்கிரன் பயிற்சி? நல்ல சந்தர்ப்பங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம சுக்கிரன், இந்த சுக்கிர பகவானுடைய களத்திரக்காரன சுக்கிரனுடைய பயிற்சி முழுமையாக உங்களுக்கு நன்மை தர்ற மாதிரி ஒரு பூச்சாண்டி காட்டுதுங்க.
ஒரு ரொம்ப கழுவுற மீனில் நடுவுற மீனாக இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான கிரகம். ஒரு மனிதன் தொழிலில் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா இவன் வேணும், அவன் யாருன்னா புதன். அந்த புதன் பலன் பெற்று விளங்குகிறார். அது மட்டும் கிடையாது, பத்து மற்றும் பதினொன்றுல சஞ்சாரம் செய்வதனால பொருளாதார தடைகள் நீங்கிவிடும், பொருளாதார பிரச்சனைகள் நீங்கிவிடும், பண புழக்கம் அதிகமாகும். அதே நேரத்தில் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ராசிக்கு ஆறுக்குள்ள பார்த்தீங்கன்னா உப ஜெயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால வெற்றி வெற்றி வெற்றி, கிருபை பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு சந்தர்ப்பம் வலுக்கட்டாயமாக அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகின்ற ஒரு மனோதீடம். எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் அது உங்களை பக்கம் வசப்படுத்துகின்ற ஒரு நிலையை ராகு பகவான் தருகின்றார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதீத ஆசையின் காரணமான தவறான பாதையை நோக்கி இவரை நகர்த்தி விடுவார். அதை ஆசை காட்டி மோசம் செய்வதில் ராகுக்கு ஈடே கிடையாதுங்க. அதே நேரத்தில் தேகம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சூரியன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்துல தொழில் ஸ்தானத்துக்கு வருவதனால அரசாங்கத்தில் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல அதிகாரம் படைத்த துறையில நீங்க அமரணும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அரசு துறையில் வேலையில் அமர்வதோ அரசினால் ஆதாயம் பெறுவதெல்லாம் அது ஒரு பெரிய விஷயம். அரசியல் மூலமாக அரசாங்கத்தில் நுழைந்தவர்களை நான் பார்த்துருக்கேன். பொது வாழ்க்கையிலிருந்து அரசு துறைக்கு வந்தவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய கிரகங்கள் மூணு தான். ஒன்று கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், அடுத்தது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். இவரோடு ஒருவர் சேர்றாருன்னா சூரியன் தான். இந்த சூரியன் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்து தொழில் ஸ்தானத்துக்கு வருவது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். தவித்த வாய்க்கு தண்ணி கொடுக்குற மாதிரி தான் உயர்ந்த பதவிகளும் சந்தர்ப்பம் கிடைக்கும். அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய Thulam ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருவருக்குமே ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல முன்னேற்றம். உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அறிவும் திறமையும் இருந்தால் மட்டும் போராது, அது கொண்டாடப்பட வேண்டும். இதுவரை தடுத்து வந்த ஏதோ ஒன்று அதை தடுத்து அந்த தடை நீங்கி உங்களை உயர்ந்த இடத்துல உட்கார வைத்து அழகு பார்க்கும். அரசு துறையில பொது வாழ்க்கையில் இருந்து வந்த பட்ட அவமானங்களும் அவப்பெயர்களும் படிப்படியாக மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால கனிவாக நடந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதே நேரத்தில் களத்திரக்காரகன் சுக்கிரன் பலமாக காணப்பட்டாலும் பிறகு பத்தாம் இடத்துல பலவீனப்படுகின்றார். அது அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சிலரால் அவமானப்படக்கூடிய, சிலரால் ஏமாற்றப்படக்கூடிய, சிலரால் சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய, குறிப்பாக பெண்களால் இருக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சகோதர சகோதரி மத்தியில் சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். செவ்வாய் அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ஆரோக்கியம் மட்டுமில்லை, பிள்ளைகள், பெற்றோர், மனைவியுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். தேவையில்லாத விரைய செலவுகளை எல்லாம் தவிர்த்து விடலாம். அதே நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமான சில உதவிகள் செய்வீர்களானால் உங்களை அந்த விரய செலவு சுப செலவாக மாறிவிடும். கவனமாக இருத்தல் அவசியமாகின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் களத்திரக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றார். அவசர முடிவுகளை எதிர்த்துனா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு இல்லாமல் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு இந்த காலகட்டத்தில். ஒரே ஒரு ரகசியம் தாங்க, ஒன்னே ஒன்று தான். இந்த சிம்ம சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு இதில் மட்டும் கொஞ்சம் கவனமே இருந்தால் போதும். என்ன அப்படின்னு பார்த்தா மனமே எதிரியாக மாறும். உங்கள் மனசு தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை, நீங்கள் மன மன ரீதியாக சில தவறுகள் செய்கின்ற சூழ்நிலையே அது வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மனமது செம்மையானால் மற்றதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அந்த மனசை தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கும் தவறான மனிதர்களோட தொடர்பு ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலையை அமைத்து வருவதனால கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். அதே நேரத்தில் செவ்வாய் ராகு இருவரும் சுபபலம் பெற்று இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். உங்களை தடுத்து காப்ப காப்பாற்றிடுவாங்க. இது தப்பு, இது தவறு என்பதை சுட்டு காட்டுகின்ற ஒரு நிலையில தான் செவ்வாயும் ராகுவும் இருக்கின்றார்கள். ராசியாதிபதினு சொன்னோம்னா சுக்கிரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சூரியனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். தொழில் அந்த லக்கை அடைவீர்கள். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெற போறீங்கன்னா இதை விட என்னங்க வேணும்? ஒரு லட்சியம், உங்கள் கனவு அது மெய்ப்பட போகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அந்த சொன்ன இல்லையா, ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சூரியனோடு சேர்க்கை பெறுகின்ற இந்த ஒரே ஒன்று தான் இந்த சிம்ம சுக்கிரன் காலத்தில் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப வாய்ப்பு. அதனால வீண் பழி சொற்களை எல்லாம் பகைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீண் பழி சொற்களை எல்லாம் உங்கள் மீது வாரி இறைத்தாலும் அதை தடுக்கின்ற கவசம் தாங்க இந்த இது. ஒன்பதாம் வீட்டில் சூரியனும் கலத்திரகாரகன் சுக்கிரனும் இணைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது பழிபாவங்களிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசமாக இருக்கின்ற. அதனால தான் சொன்னேன், ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க, மனசுக்கு சரியான முறையில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை மட்டும் சரியாக வைத்து கொண்டாலே போதும். அதே நேரம் எதிலும் கண்டு கருத்துமாக செயல்படுவது நல்லது. குறிப்பாக சொல்ல போனால் ராசிநாதனுடைய ஆகிய கலத்திரகாரகன் சுக்கிரன் அதாவது பார்த்தீங்கன்னா மத்தியில் பத்தாம் இடத்துல புதனோடு இணைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த புதனும் கலத்திரக்காரன் சுக்கிரன் இணைவு என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களை தரும். ஒரு மனிதனுக்கு மன ரீதியான பிரச்சனைகளுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். பொருளாதார நிலைமையை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக சீராகும். துணையாக சுக்கிரன் இருப்பதனால இந்த சிம்ம சுக்கிரன் என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தருவார். ஒரே ஒரு வரி, மனதை மட்டும் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு மனமே எதிரியாக மாறுதுங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவ்வாறு இருந்து விட்டால் இந்த இருபத்தாறு நாட்களில் கடந்த கால கசப்புகளையும் இழப்புகளையும் எதிர்காலத்தில் வரக்கூடிய பயத்தையும் ஈடுகட்டுகின்ற அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதே நேரத்தில் உங்களுக்கு தெய்வ பலம் தேவைங்க. தெய்வ பலமும் பித்ருக்களுடைய ஆசையும் தேவை. இந்த இருபத்தாறு நாட்களில் வரக்கூடிய ஒரு அமாவாசையில் பிதுர்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு ஏதாவது தந்தை வழியில் ஏதாவது இருந்தால் அதை செய்யுங்க. எதுவும் முடியலையா பசுவுக்கு அகத்திக்கீரையும் வெள்ளம் கலந்த நீரையும் பசுவுக்கு வைங்க. முடிந்தால் சிவனுடைய நெற்றியிலிருந்து, என் தந்தை சிவபெருமான நெற்றியிலிருந்து மூன்று சக்திகள் புறப்பட்டு இந்த உலகை காத்திருக்கின்றது. சுப்பிரமணியர், வீரபத்ரர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி, பகைவனை பந்தாடக்கூடியது. நான் சொன்னேன் இல்லையா, மனமே ஒரு மனிதருக்கு எதிரியாக மாறும். அப்போ வீரபத்ரர் உங்களை காத்திருப்பார், என் தாய் பிரத்யேகர் அவங்களை காத்திருப்பார். அந்த வகையில் அருகில் உள்ள வீரபத்ரர் ஆலயத்திற்கோ முருகனுடைய ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்தில் பார்த்தீங்கன்னா என் அன்னை பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய பாதாள பிரத்யங்கிரா ஆலயம் சென்று அம்மாவை மனமுருக ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி அரளிப்பு மாலை சாத்தி வழிபடுவது அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும்.